கத்தாவே நீ ஒரு வாக்கு பறங்க எந்த தாசன சௌக்கிய பேரு நீ ஒரு வாக்கு பறங்க இந்த பகல வரப்பட பரா எந்த கத்தாவின அது கழியாத்த ஒரு காரியம் இல்ல எந்த குஞ்சங்கள நடுவே பிரவர்த்திக்க ஒரு காரியம் இல்ல அவனுக்கு நல்ல விவாகம் கொடுக்க எந்த கத்தாவுக்கு கழியும் அவன் எந்த சாம்பத்திய விஷயங்களுக்கு தெய்வம் மறைபடுதான் கழியும் எந்த தலைவரா எந்த தலைவருக்கு குஞ்சினை கொடுக்க தெய்வம் காரியம் அது என்ன அஷ்டப்பட்ட படம் திதிகள் எந்த தெய்வத்தின் காரியம் ஒரு போல விசுவோம்

സ്വന്തത്തോണെ ദൈവത്തിന് പകർത്തം കൊടുക്കാൻ പറ്റും